Hello guys, welcome to Iniya Kalai Academy. So நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 10th social சயின்ஸில் செகண்ட் டேர்மில் சிவிக்ஸில் ஃபஸ்ட் லெசன் இந்தியாவின் வெளியுறவு கொள்கை, இந்த லெசனை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே வந்து 10th social சயின்ஸில் ஃபஸ்ட் டேர்மில் வந்து இந்திய அரசியல் அமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசு, இந்த 3 லெசனுக்கு வந்து வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ரொட்டீனாக வரும். 4th lesson இந்தியாவின் வெளியுறவு கொள்கையை பற்றி பார்ப்போம். நம்ம புக்கில் வந்து ஆல்ரெடி பல டைம் படிச்சிருப்போம். அதனால நம்ம வந்து இம்பார்ட்டண்டான லைன் பை லைன் கொஸ்டினை மட்டும் பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்திய வெளியுறவு சேவை அதிகாரிகளுக்கு IFS பயிற்சி வழங்கும் நிறுவனம் எங்கு உள்ளது? ஆன்சர் புதுடில்லி. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா 1986ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. செகண்ட் கொஸ்டின் பாருங்க, இந்தியாவின் வெளியுறவு கொள்கையை எந்த சட்டப்பிரிவு விளக்குகிறது? ஆன்சர் சட்டப்பிரிவு 51. தேர்ட் கொஸ்டின் பாருங்க, நாடுகளுக்கு இடையேயான பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அமைதி வழிமுறைகளை பின்பற்றுவதை ஆதரித்தவர் யார்? ஆன்சர் புத்தர். இவர் வந்து வன்முறையை வந்து வன்மையாக தண்டித்தார், அமைதி முறையை தான் வந்து ஆதரித்தார். ஃபோர்த்து கொஸ்டின் பாருங்க, நமது வெளியுறவு கொள்கையின் முக்கிய நோக்கங்களில் அல்லாதவை எவை? ஆன்சர் செயற்கை வளங்கள். அப்போ நம்ம வெளியுறவு கொள்கையின் முக்கிய நோக்கங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து தேசிய பாதுகாப்பு, செகண்ட் பார்த்தீங்கன்னா தேசிய வளமை, தேர்டு நட்பு நாடுகளின் எண்ணிக்கையை அதிகரித்தல், ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா உலக அமைதி அடைதல் மற்றும் ஒவ்வொரு நாட்டுடனும் அமைதியுடன் சேர்ந்திருத்தல், ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சி. இதில் வந்து செயற்கை வளங்கள்ங்கிறது கிடையாது. ஃபிஃப்த்து கொஸ்டின் பாருங்கள், பஞ்சசீலம் என்ற வார்த்தை எம்மொழியில் இருந்து பெறப்பட்டது? ஆன்சர் சமஸ்கிருதம். பஞ்சசீலம் என்ற வார்த்தை வந்து சமஸ்கிருதம் என்ற மொழியிலிருந்து பெறப்பட்டது. இப்போ அந்த பஞ்சசீலத்தை வந்து பிரிச்சிங்கன்னா பாஞ்ச் ப்ளஸ் சீலம்னு வரும். பாஞ்சுனா 5, சீலம்னா நற்பண்புகள். அப்போ 5 நற்பண்புகள் என்பது தான் பஞ்சசீலம். சிக்ஸ்த்து கொஸ்டின் பாருங்கள், பஞ்சசீல கொள்கையானது எந்த இரு நாடுகளுக்கு இடையே வந்து கையெழுத்தானது? ஆன்சர் இந்தியா, சீனா. அப்போ அந்த பஞ்சசீல கொள்கை கையெழுத்தானப்ப இந்தியாவில் வந்து பிரதமராக இருந்தவர் வந்து ஜவஹர்லால் நேரு. சீனா பிரதமர் வந்து பார்த்திங்கன்னா சூ என் லாய். செவன்த் கொஸ்டின் பாருங்க, பஞ்சசீல கொள்கைகள் எந்த ஆண்டு கையெழுத்தானது? ஆன்சர் 1954 ஏப்ரல் 28. எயித்து கொஸ்டின் பாருங்க, 1955ஆம் ஆண்டு நடைபெற்ற ஆப்பிரிக்க ஆசிய மாநாட்டில் கையெழுத்தான பாண்டுங் பிரகடனத்தில் என்ன சேர்க்கப்பட்டுள்ளது? ஆன்சர் பஞ்சசீல கொள்கைகள். இந்த பஞ்சசீல கொள்கைகள் என்னென்னங்கிறத பார்ப்போம். நம்ம சின்னது ஸ்கூல் வயசில் படிச்சிருப்போம், ஸ்கூல் டேஸில் படிச்சிருப்போம். என்னென்னு பார்ப்போம் பாருங்கள். ஒவ்வொரு நாட்டின் எல்லையையும் இறையாண்மையும் பரஸ்பரம் மதித்தல். 2 பரஸ்பர ஆக்கிரமிப்பு இன்மை.
தேர்டு பார்த்தீங்கன்னா பரஸ்பர உள்நாட்டு விவகாரங்களில் தலையிடாது இருத்தல். ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா பரஸ்பர நலனுக்காக சமத்துவம் மற்றும் ஒத்துழைத்தல். ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா அமைதியாக சேர்ந்திருத்தல். இதுதான் இந்த 5 தான் பஞ்சசீல கொள்கைகள். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். 1955ஆம் ஆண்டு ஆப்பிரிக்க ஆசிய மாநாடு எங்கு நடைபெற்றது? இது வந்து இந்தோனேசியாவில் நடைபெறும். 11th question பாருங்க. இந்தியாவின் வெளியுறவு கொள்கைகளை 1950 மற்றும் 1960களில் யாருடைய வழிகாட்டுதலின்படி அமைந்திருந்தன? Answer Jawaharlal Nehru. 12th question பாருங்க. அணிசேரா இயக்கம் என்ற சொல் டேஸ் என்பவரால் உருவாக்கப்பட்டது. Answer we Krishna Menon. இவர் வந்து 1953இல் சபையில் உரையாற்றிய we Krishna Menon என்பவரால் இந்த அணிசேரா இயக்கம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். அணிசேரா இயக்கம் என்ற சொல் 1953இல் ஐநா சபையில் உரையாற்றிய we Krishna Menon என்பவரால் உருவாக்கப்பட்டது ஆகும். 13 கொஸ்டின் பாருங்க. 120 உறுப்பு நாடுகளையும் 17 நாடுகளை பார்வையாளராகவும் 10 சர்வதேச நிறுவனங்களையும் கொண்டுள்ளது எது? அணிசேரா இயக்கம். அடுத்தது 14 கொஸ்டின் பாருங்க. பொறுத்துக கொடுத்துருக்காங்க. இது வந்து அணிசேரா இயக்கத்தின் நிறுவன தலைவர்களை பற்றி பொறுத்துக கொடுத்துருக்காங்க. எந்தெந்த நாட்டுக்கு எந்தெந்த தலைவர்னு பார்ப்போம் வாங்க. இந்தியாவுக்கு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. 2 பாருங்க யுகோஸ்லேவியா, யுகோஸ்லேவியாவுக்கு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டிட்டோ. 3 பாருங்க எகிப்து, எகிப்துக்கு தலைவர் பார்த்தீங்கன்னா நாசர். 4 வந்து இந்தோனேசியா, இந்தோனேசியாவின் தலைவர் வந்து சுகர்னோ. 5 கானா, கானாவின் தலைவர் வந்து குவாமே நிக்ரோமா. அடுத்தது 15th question பாருங்க. இந்தியா சோவியத் ஒப்பந்தம் எந்த ஆண்டில் ஏற்பட்டது? ஆன்சர் 1971இல் ஏற்பட்டது. இதில் வந்து 20 ஆண்டு கால ஒப்பந்தமான அமைதி, நட்புறவு மற்றும் ஒத்துழைப்பு மூலம் இணைந்தது ஆகும். 16th question பாருங்க. இந்தியா தனது முதல் பூமிக்கடியிலான அணு சோதனை திட்டத்தை டேஸ் ஆண்டு நடத்தியது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1974. முதல் அணு சோதனை நடத்தியது வந்து 1974. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பொக்ரானில் வந்து ராஜஸ்தானில் நடந்திருக்கும். 17th question பாருங்கள். இந்திய வெளியுறவு கொள்கையின் முதன்மையான பணி இந்தியாவின் டேஸில் இருந்து மாற்றங்களை ஏற்படுத்துவதாகும். ஆன்சர் உள்நாட்டில். அடுத்தது 19th question பாருங்கள். இந்திய வெளியுறவு கொள்கையின் அடிப்படை கருத்துகளில் சரியானது எது? இங்கே 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் எந்த பாயிண்ட்டு சரியானதுன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு பிற நாடுகளுடன் நல்லுறவை வளர்த்தல். செகண்ட் பாயிண்ட்டு அணிசேரா கொள்கையின்படி சுதந்திரமான சிந்தனை மற்றும் செயல்பாடு. தேர்ட் பார்த்தீங்கன்னா உலக அமைதியை எய்துதல். ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா சர்வதேச விவகாரங்களில் சமத்துவம். ஆன்சர் அனைத்தும் சரி.
20th question, இந்தியாவின் இரண்டாவது அணு சோதனை எந்த ஆண்டு? இந்தியாவின் இரண்டாவது அணு சோதனை பார்த்தீங்கன்னா ஆன்சர் 1998. இந்த சோதனை நடைபெற்றதும் வந்து ராஜஸ்தானில் பொக்ரான் ஆகும். முதல் சோதனை நடைபெற்றது வந்து 1974 ராஜஸ்தான் பொக்ரான். இரண்டாவது அணு சோதனை நடைபெற்றது வந்து 1998 ராஜஸ்தான் பொக்ரான் ஆகும். 21st question பாருங்க. இந்திய வெளியுறவு கொள்கையில் ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை ஏற்படுத்திய அணுசக்தி ஒப்பந்தம் எந்த நாட்டுடன் செய்து கொண்டது ஆகும்? இந்தியா அமெரிக்கா ஆகும். சார்க் கூட்டமைப்பில் எத்தனை நாடுகள் உள்ளன? ஆன்சர் 8 நாடுகள். என்னென்ன நாடுகள்னு பார்க்கலாம் பாருங்கள். ஆப்கானிஸ்தான், வங்காளதேசம், பூட்டான், இந்தியா, நேபாளம், மாலத்தீவு, பாகிஸ்தான் மற்றும் இலங்கை ஆகும். இதில் வந்து நம்ம கொஞ்சம் ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு இந்தியாவுக்கு பக்கத்தில் தான் இந்த பாகிஸ்தான், இலங்கை இருக்குது. இந்த மூணு நம்மளுக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துடும். அதுக்கப்புறம் மீதி உள்ள நாடுகள்னு பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான், வங்காளதேசம், பூட்டான், நேபாளம், மாலத்தீவு ஆகும். 23rd question பாருங்கள். சார்க் அமைப்பின் பேரிடர் மேலாண்மை மையம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் புதுடில்லி. 24th question பாருங்க. மற்ற நாடுகளுடன் உறவை பேணுவதற்காக ஒரு நாட்டால் கவனமாக வடிவமைக்கப்பட்ட உத்திகளின் கலவை என்று அழைக்கப்படுவது எது? ஆன்சர் வெளியுறவு கொள்கை. 25th question பாருங்க. ஓர் அரசின் வெளியுறவு கொள்கையை சூழலுக்கு தகுந்தாற் போல செயல்படுவதற்கான கருவி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ராஜதந்திரம். 26th question பாருங்க. சார்க் அமைப்பில் உறுப்பு நாடுகளில் தவறானது எது? நம்ம சார்க் அமைப்பின் உறுப்பு நாடுகள் என்னென்ன நாடுகள் பார்த்தோம்? ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், பூட்டான், இந்தியா, நேபாளம், மாலத்தீவு, பாகிஸ்தான் மற்றும் இலங்கை. இந்த 8 நாடுகள் பார்த்தோம். இங்கே தவறான நாடுகள்னு சீனா, ஜப்பான், சிங்கப்பூர் கொடுத்துருக்காங்க. இது வந்து தவறான நாடுகள். 27th question பாருங்க. இந்தியாவிற்கும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் கூட்டமைப்பில் உள்ள நாடுகளுக்கும் பாலமாக உள்ள நாடு எது? Answer Myanmar. 28th question, உலகின் இரண்டாவது மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடு எது? ஆன்சர் இந்தியா. அப்போ ஃபஸ்ட்டு மக்கள் தொகை கொண்ட நாடு எதுன்னு பார்த்தோம்னா சீனா. இந்தியாவின் சர்வதேச வெளியுறவு கொள்கை அப்படின்னு பார்த்தோம்னாவே சர்வதேச விவகாரங்களில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர பகைவனும் இல்லை, நலன்கள் மட்டுமே நிரந்தரமானவை என்ற வெளியுறவு கொள்கையை இந்தியா வந்து பின்பற்றுகிறது. இது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாமேன்னு சொல்கிறேன்.
நம்ம இது வரைக்கும் 10th social சயின்ஸில் செகண்ட் டேர்மில் சிவிக்ஸில் ஃபர்ஸ்ட் லெசன் இந்தியாவின் வெளியுறவு கொள்கையில் உள்ள இம்பார்ட்டண்டான லைன் பை லைன் கொஸ்டினை பார்த்தோம்.
நம்ம இதுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட் டேர்மில் இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசு இந்த மூணு லெசனுக்கும் வந்து இம்பார்ட்டண்டான லைன் பை லைன் கொஸ்டின் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறேன். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ரொட்டீனாக வரும். நம்மளுக்கு வந்து எக்ஸாம் கால்ஃபர் ஆயிடுச்சு. அதனால இனிமேலாவது நம்ம வந்து சின்சியராக படிக்க ஆரம்பித்தோம்னா கன்ஃபார்மாக நம்மளால் வேலை வாங்க முடியும். வேக்கன்சி கம்மியாக இருக்காது இருக்குன்னு பார்க்காதீங்க. நம்மளுக்கு தேவை ஒரே ஒரு வேலை. நம்ம வந்து தொடர்ச்சியாக படிக்கிறதா நம்ம வேலை. நம்ம தொடர்ச்சியாக படித்து நம்ம வேலையை வாங்குவோம். Okay, thank you guys, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ரொட்டீனாக வரும். Thank you to all.